பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே எயிட்டி டூ. ஸோ இப்போ நம்ம stroke கை பற்றி நிறைய பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். இன்னைக்கு September eight world physiotherapy day. So இந்த வேர்ல்டு physiotherapy டேவை முன்னிட்டு நம்ம pro care physiotherapy and rehabilitation சென்டரில் பக்கவாதம் உள்ளவங்களுக்கு இந்த வாரம் முழுக்க திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் பக்கவாதம் உள்ளவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கன்சல்டேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக எங்கேருந்து வந்தாலும் அவங்களோட அப்பாயின்மெண்ட் மட்டும் புக் பண்ணிவிட்டு அவங்க எந்த டைம் எந்த நேரத்துக்கு வராங்க அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லி புக் பண்ணிட்டா அவங்களுக்கு கன்சல்டேஷன் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அசஸ்மெண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக எடுத்து கொடுக்க போகிறோம். எடுத்து கொடுத்துட்டு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து கூறலான் இருக்கோம். இந்த வேர்ல்டு physiotherapy டேக்கு வந்து இதை ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எடுத்து நம்ம சென்டரில் பண்ணலான் இருக்கோம். ஸோ பக்கவாதம் யார் யாருக்கு இருக்குது, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் யாராக இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். Thank you.